அனைவருக்கும் வணக்கம். தற்போதைய செய்தி ஒன்று, தமிழ்நாடு பார் கவுன்சிலில் பதிவு செய்வதற்காக வந்த போலி வழக்கறிஞர்கள் கைது அப்படின்னு சொல்லி நீங்களும் பார்த்துருப்பீங்க. பார்க்கலனா ஒரு வீடியோ கிளிப் காட்டுறேன், அதை பார்த்துருங்க. அது போலி வழக்கறிஞர்கள் கைது அப்படின்ற ஒரு தலைப்பு. பதிவு செய்யறதுக்கு முன்னாடி எப்படி போலி வழக்கறிஞர்களாக இருக்க முடியும்? இரண்டு நபர்கள் வட மாநிலத்தில், டெல்லி உத்தரப்பிரதேசம், அது செய்தியில் மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. ஆனால் வட மாநிலத்தில் இவர்கள் ஒரு இன்ஸ்டியூஷனில் படித்ததா ஒரு சர்டிஃபிகேட்டை எடுத்துக்கிட்டு, அந்த சர்டிஃபிகேட்டை எடுத்துக்கின்னு போயிட்டு டெல்லி பார் கவுன்சிலில் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் 2 வருஷம் பொறுத்து தங்களுடைய ப்ரொபஷன் பீரியட் முடிஞ்சிற மாதிரி ஒரு கணக்கு காட்டி அங்கிருந்து, அதாவது டெல்லி பார் கவுன்சிலிருந்து தமிழ்நாடு பார் கவுன்சிலுக்கு டிரான்ஸ்ஃபர் கேட்டிருக்கிறாங்க. தமிழ்நாடு பார் கவுன்சில் ப்ராப்பராக அதெல்லாம் செக் பண்ணும்பொழுது அந்த சர்டிஃபிகேட், அந்த டிகிரி, லா டிகிரி சம்பந்தமான யூனிவர்சிட்டி என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த டிகிரி வந்து நாங்கள் வழங்கப்படலை, இது வந்து போலியானது, எங்கள் யூனிவர்சிட்டிக்கு இந்த டிகிரிக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி ரிப்ளை பண்ணியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் அந்த 2 நபர்களையும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி பார் கவுன்சிலுக்கு கூப்பிட்டு அவர்களை போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து கைது செய்து போலீஸ் சிறையில் அடைச்சிருக்கிறாங்க. ஆனால் இதில் இருக்கிற கேள்வி என்னன்னா, டெல்லி பார் கவுன்சில் எந்த ஒரு விசாரணையும் இல்லாமல் எப்படி ஒரு நபரை, ஒரு போலியான நபரை அட்வொகேட் அப்படின்னு அங்கீகாரம் செஞ்சாங்க? இது கேள்வி. இது மட்டும் இல்லை, இன்னும் சில மாநிலங்கள், வட மாநிலங்களில் சில பார் கவுன்சில்ஸ் வந்து ரொம்ப கேவலமாக நடந்துக்கிறாங்க. இதை டெல்லி பார் கவுன்சிலே அன்னைக்கு கண்டுபிடிச்சிருந்தாக்கா இந்த 2-4 வருஷம் கிட்ட ஆகுதுன்னு நினைக்கிறாங்க அட்வொகேட்டாக வந்து என்ரோல்மெண்ட் பண்ணி. அது இவ்வளோ நாளில் அவங்க எவ்வளோலாம் ஏமாத்திருப்பாங்க, எவ்வளோ ஃப்ராட் பண்ணியிருப்பாங்க, இதெல்லாம் வந்து தடுத்திருக்க முடியும். சரி, ஓகே, இந்த செய்தி என்னதான் செய்தி அப்படின்றத இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோவில் இருந்து நம்ம அடுத்தது நகர்வு போகலாம்.
உத்தரப்பிரதேசத்தில் சட்டம் படித்ததாக போலி சான்றிதழ் கொடுத்து தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சிலில் பதிவு செய்ய முயன்ற இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மதுரையை சேர்ந்த 42 வயது கவிதா 2015 முதல் 2018 வரை சட்டம் படித்ததாகவும், சேலத்தைச் சேர்ந்த 58 வயதான கிருஷ்ணமூர்த்தி 2013 முதல் 2018 வரை ஒருங்கிணைந்த ஐந்தாண்டு சட்டப்படிப்பு முடித்ததாகவும் உத்தரப்பிரதேச சட்டக்கல்லூரி ஒன்றின் சான்றிதழை சமர்ப்பித்துள்ளார்கள். இந்த சான்றிதழ்களை டெல்லியில் உள்ள பார் கவுன்சில் அலுவலகத்தில் 2020இல் பதிவு செய்து அடையாள அட்டையும் பெற்றுள்ளனர். இந்த நிலையில் தமிழ்நாட்டில் வழக்கறிஞர் தொழில் புரிய வேண்டும் என்பதற்காக டெல்லி பார் கவுன்சில் அலுவலகத்திலிருந்து கடிதம் பெற்று சென்னையில் உள்ள தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சில் அலுவலகத்தில் அதை சமர்ப்பித்துள்ளார்கள். தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சில் அலுவலக பணியாளர்கள் இவர்களுடைய கல்வி சான்றிதழ்களை உத்தரப்பிரதேசத்தில் உள்ள பல்கலைக்கழகத்திற்கு அனுப்பி விசாரித்த போது சான்றிதழ்கள் போலியானது என்பது தெரியவந்தது. இதையடுத்து இருவரையும் பார் கவுன்சில் அலுவலக பணியாளர்கள் ஹைகோர்ட் காவல் நிலைய போலீசாரிடம் ஒப்படைத்தனர். அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் சேலத்தைச் சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி கட்டுமான தொழில் செய்வதாகவும், சட்டப்படிப்பு முடித்தால் வில்லங்கம் உள்ள நிலங்கள், கட்டிடங்களை வாங்கி விற்பது என நன்றாக பணம் சம்பாதிக்கலாம், கோடிகளில் புரளலாம் என நண்பர் ஒருவர் தெரிவித்ததாகவும், அதன் பேரிலேயே இந்த மோசடியில் ஈடுபட்டதாகவும் தெரிவித்துள்ளார். கவிதாவிடம் விசாரித்தபோது தனது குடும்ப பிரச்சனையை எதிர்கொள்ள சட்டம் படித்ததாகவும் தெரிவித்துள்ளார். போலி சான்றிதழ் வாங்கி கொடுத்த இடைத்தரகர்கள் யார் என்பதை இருவரும் சொல்ல மறுத்துவிட்டார்கள். இந்நிலையில் இருவரையும் போலீசார் ஜார்ஜ் டவுன் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர்.
நீங்கள் அட்வொகேட் ஆகணும்னா ப்ராப்பராக காலேஜில் சேர்ந்து படிக்கணும். நீங்கள் ஆந்திராவில் படிப்பீங்களா, கேரளாவில் படிப்பீங்களா, டெல்லிக்கே போய் படிப்பீங்களான்றதெல்லாம் இல்லை. ஆனால் நீங்கள் போயிட்டு காலேஜில் போய் படிக்கணும். காலேஜில் போயிட்டு படிக்கணும். அந்த காலேஜ் பிசிஐயால் அங்கீகரிக்கப்பட்ட கல்லூரியாக இருக்கணும். இதுதான் வந்து லீகல் படிக்கிறதுக்கான ப்ரொசீஜர். அப்படி இல்லாமல் இந்த மாதிரி குறுக்கு வழி தேடினீங்கன்னா எவ்வளோ கேனையாக நினச்சிருக்கான் பாருங்களேன். பார் கவுன்சிலில் போய் நம்ம டெல்லியில் பண்ணிட்டோம், அங்கே வந்து நம்மளை அலோவ் பண்ணிட்டாங்க அப்படின்றதால அடுத்தது நம்ம அங்கேருந்து டிரான்ஸ்ஃபர் மட்டும் தானே ஆக போகிறோம், அதனால இங்கே போய் அப்ரோச் பண்ணலாம் பாரு நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து கடைசியில் ஜெயிலில் உட்காந்துருக்கான். இது ஒட்டி டெல்லி பார் கவுன்சில் மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும். அது சம்மந்தமான என்ரோல்மெண்ட் பண்ண அத்தனை பேர் மேலேயும் குற்ற வழக்கு தாக்கல் பண்ணி எல்லா பையிலும் அக்யூஸ்டாக வந்து ரிமாண்ட் பண்ணணும். அதை செய்வாங்களா, என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரில. ஆனால் நம்ம தான் கொஞ்சம் விழிப்போடு செயல்படணும் எந்த இடத்துலையும். இந்த விடயம் மட்டும் இல்லை, எந்த ஒரு விடயம் இருந்தாலும் நம்ம தான் விழிப்புடன் செயல்படணும். லா படிக்கணும்னு நினைக்கிறவங்க தவறான நபர்களுடைய கைடன்ஸை ஃபாலோ பண்ணாதீங்க. ப்ராப்பராக கல்லூரிக்கு போய் படிங்க. சரியான கல்லூரியை அணுகுங்க. சரியான வாய்ப்புகள், சரியான உதவிகள் கிடைக்கின்ற இடமா பார்த்து போயிட்டு நம்பிக்கையோடு படிங்க. குறுக்கு வழி தேடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. வணக்கம்.
Preview.